ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படும் என்பதை குர்ஆன் ஹதீஸை கொண்டு நிறுவச் சொன்னோம். ஒரு குர்ஆன் வசனம், ஆனால் அதிலே ஆதாரம் கிடையாது, முன்வைத்தார்கள். இரண்டாவது, அவர்களே அவர்களுடைய கொள்கையாக முன்வைத்த நூலிலே இங்கே சபையிலே என்ன காரணம் சொன்னார்களோ இதே காரணத்தை சொல்லி முழு நூலையும் தொகுத்திருக்கின்றார்கள். அவர்கள் தொகுத்ததை முன்வைத்துத்தான் நாங்கள் குற்றச்சாட்டுக்களை சுமத்தினோம், கேள்வியை கேட்டோம். இவ்வளவு நேரமும் அதிலே செய்த தில்லு முள்ளுக்கு ஏன் நேர்மையான ஒரு ஆளாக இருந்தால் எடு தத்ரீபுராவியை, வசனத்தை வாசி, எந்த இடத்திலே நாம் தில்லு முள்ளு செய்திருக்கின்றோம் என்று கேட்க முடியுமா முடியாதா? அந்த புத்தகத்திலே இருக்கின்ற அவ்வளவும் தில்லு முள்ளு என்பதால் அவர்களே போட்டேன் என்று ஒத்துக்கொண்ட புத்தகத்தை ஒதுக்கிவிட்டு இப்போது கடைசியாக வந்து கேட்பதற்காக சொல்லுகின்றோம். இவ்வளவு நேரம் இதைத்தேன கேட்டோம் நாங்கள். ஒன்று குர்ஆன் அடிப்படை வசனம் என்று வைத்தீர்கள், அதிலே ஆதாரம் இல்லை என்றோம், அதுக்கு பதில் தரவில்லை. உங்களுடைய அடிப்படை வாதத்தை நிரூபிக்கக்கூடியதாக ஒரு பொய்யான செய்தியை நீங்கள், அதாவது ஹதீஸ் அல்ல, மௌகூஃபை ஹதீஸ் என்று போட்டிருக்கின்றீர்கள். அதனை பற்றி கேட்டோம், அதனை பற்றியும் கதைக்கவில்லை. இப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை வைத்து கதைக்கின்றார்கள். சபையோர்கள் சாட்சி, பதிவுகள் சாட்சி. காலையிலிருந்தே நான் சொன்னேன், இமாம் ஷாஃபியை முன்வைத்து, உமர் ரலியல்லாஹு அன்ஹு முன்வைத்து, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை முன்வைத்து, இமாம் சுயூத்தியை முன்வைத்து, இப்படி இமாம்களையும் சஹாபாக்களையும் குர்ஆன் வசனத்தையும் முன்வைத்து குர்ஆன் வசனங்களை திரிவுபடுத்தி, அதே போன்று இமாம்களின் கூற்றுக்களை திரிவுபடுத்தி இவ்வளவு தில்லுமுள்ளையும் செய்துவிட்டு இப்போது மீண்டும் இறுதி தருணத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய விடயத்தை மட்டும் நான் தெளிவுபடுத்துகின்றேன். எங்களுடைய நேரங்கள் முடிந்துவிட்டன, கடைசி சந்தர்ப்பம் எங்களுக்கு உள்ளது. இந்த நேரத்தில் பாருங்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய விடயத்தை தொட்டார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குர்ஆனுக்கு முரண் என்பதால் நிராகரித்தார்களாம் ஹதீஸை. எதனை சொல்லி காட்டினார்? அதாவது ஹதீஸ் வருகின்றது, இன்னல்லாஹ யஸீதுல் காஃபிர் அஸாபம் பிபுகாய் அஹ்லிஹி அலைஹி. அதாவது ஒரு காஃபிருக்கு பொதுவான ஹதீஸ் சொல்லப்படுகின்றது, இன்னல்லாஹ யுஅஸிபுல் முஃமின பிபுகாய் அஹதின் வலாக்கின். அதாவது ஒரு ஹதீஸ் பொதுவாக சொல்லப்படுகின்றது, குடும்பத்தினர் அழுவதன் காரணமாக மரணித்தவர் தண்டிக்கப்படுகின்றார் என்ற பொதுவான செய்தி. இந்த செய்தி கிடைத்ததும் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு விசுவாசி இதற்காக தண்டிக்கப்படுவான் என்று நபி அவர்கள் சொல்லவில்லை. வலாக்கின் கால, ஆனால் என்ன சொன்னார்கள்? நிச்சயமாக அல்லாஹ் ஒரு காபிருடைய குடும்பத்தினர் அந்த காபிருக்காக அழும்போது தண்டிப்பதாகத்தான் சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். எப்படி? ஒரு காபிரின் குடும்பத்தினர் அந்த காபிர் மரணித்ததன் பிறகு அவருக்கு தண்டனை அதிகப்படுத்தப்படுகின்றது என்றுதான் சொன்னார்கள் என்று ஹதீஸின் சரியான வடிவத்தை சொல்லிவிட்டு, ஏனென்றால் அவர்கள் ஒரு சஹாபியா பெண்மணி, நேரடியாக நபியிடமிருந்து ஹதீஸை கேட்கக்கூடியவர்கள். இன்னும் ஒருவர் சொல்லுகின்ற செய்தி வந்தபோது தான் செவிமடுத்ததற்கு முரணாக இருக்கின்றதே என்று உண்மையை தெளிவுபடுத்துகின்றார்கள். தெளிவுபடுத்தி இரண்டு கருத்துக்கள் வரும்போது தான் சொன்னதை வலுப்படுத்துவதற்காக குர்ஆனே உங்களுக்கு போதுமானது என்று இவர்கள் சொல்லுகின்றார்கள். குர்ஆனிலே என்ன இருக்கின்றது? நன்றாக கவனியுங்கள், இங்கேதான் பாயிண்ட் இருக்கின்றது. குர்ஆனிலே என்ன வசனத்தை காட்டுகின்றார்கள் என்றால், வலா தஸிரு வாசிரத்தும் விஸ்ர உஹ்ரா, எந்த ஒரு குற்றம் சுமந்த ஆத்மாவும் இன்னும் ஒரு ஆத்மாவின் குற்றத்தை சுமக்காது. இதுதான் குர்ஆன் வசனம். இப்போது இதனை இவர்கள் எப்படி சித்தரிக்கின்றார்கள் என்றால், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு உதாரணம் சொல்வதற்கு மட்டும்தான் நேரம் இருக்கிறது, முடிந்துவிடும். ஏனைய ஒவ்வொன்றையும் இதே போன்றுதான் திரிவுபடுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். திரிவுபடுத்தியதை சுட்டிக்காட்டி கேள்வி கேட்ட போது அதை பற்றி பேசவில்லை, தத்ரீபு ராபியை பேசுகின்றார்கள். குர்ஆன் ஹதீஸை விட்டு போட்டு வேறு விடயங்களை பேசுகின்றார்கள். இப்போது ஆயிஷாவை பேசியது, ஆயிஷா என்பது குர்ஆனா? ஆயிஷா என்பது ஹதீஸா? ஆயிஷா என்பது உசூலுல் ஹதீஸா? யாரை ஏமாற்றுகின்றீர்கள்? ஆயிஷா என்பது வரலாறு, அதாவது சஹாபாக்களுடைய விடயங்களை மறுக்க வேண்டும், அது வஹி அல்ல என்று சொல்லுகின்றவர்களில் நீங்களும் சொல்லுகின்றீர்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இப்போது இதுவரைக்கும் நீங்கள் உங்களுடைய தில்லுமுழுக்கு பதில் சொல்லாதவர்கள் இங்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொல்கின்றார்கள்? குர்ஆனிலே வந்திருக்கின்றது, ஒரு ஆத்மா இன்னும் ஒரு ஆத்மாவின் பாவத்தை சுமக்காது என்று சொல்லிவிட்டு என்ன ஹதீஸை அறிவிக்கின்றார்கள்? அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ், ஒரு காபிர் மரணித்தால் அந்த காபிருக்கு அவருடைய குடும்பத்தினர் அழுதால் அந்த காபிருடைய தண்டனை அதிகரிக்கப்படும் என்பது ஹதீஸ் என்று சொல்கின்றார்கள்.
குர்ஆனுக்கு முரண் என்பதால் அவர்கள் நிராகரித்திருந்தால் இந்த ஹதீஸையும் அவர்கள் நிராகரித்திருக்க வேண்டும். ஏன்? இந்த ஹதீஸும் மரணித்து விட்ட அந்த காவிருடைய செயல் முடிவடைந்து விட்டது, ஹதீஸிலே தெளிவாக வருகின்றது. அதன் பிறகு இந்த காவிர்கள் செய்வதை கொண்டு எப்படி இன்னும் ஒரு ஆத்மாவிற்கு தண்டனை அதிகரிக்கும்? உங்களுடைய வாதப்படி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்ற ஹதீஸும் குர்ஆனுக்கு முரணானது. எனவே குர்ஆனுக்கு முரணானது என்ற கொள்கையை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முன்வைக்கவில்லை. இன்னும் ஒரு சம்பவத்தை சொல்லுகின்றேன் இதனை தெளிவுபடுத்துவதற்காக. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முஸ்லிமிலே வருகின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஒரு பெண் இந்த மாதிரி கருத்துடையவர்கள், குர்ஆனுக்கு முரணாக ஹதீஸ் அமையும் என்ற குஃப்ரான சிந்தனை, அத்தகைய ஒரு கேள்வி எழுகின்றது. அந்த கேள்விக்கு மாட்டுப்பட்ட இந்த பெண் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கின்றார்கள், மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் இவர்கள் விடுபட்ட நோன்பை கலா செய்ய வேண்டும், அந்த நாட்களிலே விட்ட தொழுகையை கலா செய்ய தேவையில்லையே என்ற கேள்வியை அம்ரா என்ற அந்த பெண்மணி கேட்கின்றார்கள். இப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருப்பி ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள். அந்தி ஹரூரியத்துன், ஹதீஸ்களை நிராகரிக்கக்கூடிய குர்ஆனுக்கு முரண் என்று சொல்லக்கூடிய ஹரூரியா என்ற வார்த்தை ஹவாரிஜ், ஈமான் இல்லாதவர்கள், இஸ்லாத்தை விட்டும் வெளியேறியவர்கள், அவர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய இன்னும் ஒரு வார்த்தை. இப்போது அறிவை பயன்படுத்தி நோன்பு கதா செய்யப்படுகின்றது, தொழுகை கதா செய்யப்படுவதில்லை, இது ஏன் என்ற அந்த ரீதியான கேள்வி கேட்கவும் உடனே இவர்கள் திருப்பி கேட்கின்றார்கள், அந்தி ஹரூரியத்துன், நீ குர்ஆனுக்கு முரண் என்ற அந்த, அதாவது குர்ஆனுக்கும் சுய அறிவுகளுக்கும் முரண் என்ற அந்த அடிப்படையில் ஹதீஸை மறுக்கின்ற கூட்டத்தை சேர்ந்தவளா? எப்படி கேட்கின்றார்கள்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மீது எந்த அபாண்டத்தை சுமத்துகின்றார்களோ அந்த ஒரு கேள்வியை கேட்டதற்கே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கின்றார்கள், நீ சுய அறிவை கொண்டு அதே போன்று குர்ஆனுக்கு முரண் என்று சொல்லி வகியை மறுக்கின்ற கூட்டத்தை சேர்ந்தவளா என்று கேட்டுவிட்டு பதில் சொல்லுகின்றார்கள், நோன்பை கலா செய்யும்படி எங்களுக்கு ஏவப்பட்டது, தொழுகையை கலா செய்யும்படி ஏவப்படவில்லை.
இதுதான் மார்க்கம். இந்த மார்க்கத்திலே அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் பெயரால் இவர்களுடைய குஃப்ரை நுழைக்க முயற்சிக்கின்றார்கள். இதனை கலைப்பதற்குத்தான் இவ்வளவு நேரமும் அழைத்தோம், வரவில்லை. வந்தால் சபையிலே புட்டு புட்டாகிவிடும் என்பது தெரியும். எனவேதான் ஒரு கேள்வியை முன்வைத்தோம். தத்ரீபுர் ராவியிலிருந்து எடுத்து எழுதியிருக்கின்றீர்களே, தத்ரீபுர் ராவியில் இப்படித்தான் இருக்கின்றதா? அதனுடைய அந்த மூன்று வரியையும் சொல்லிவிட்டீர்களா? நடுவிலே உள்ள பகுதி எது? இஜ்மாவிற்கு முரணாக இருந்தாலும் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்று அதிலே இருக்கின்றதே, அதனை விட்டுவிட்டு குர்ஆனை மட்டும் எப்படி எடுத்துக்கொண்டீர்கள்? சரியான முத்தவாத்திரான ஹதீஸைக்கு மாற்றமாக வரக்கூடியது இட்டுக்கட்டப்பட்டது என்று வருகின்றது, அதனை ஏன் சொல்லவில்லை? இந்த விடயங்களுக்கெல்லாம் பதில் கிடையாது. ஆரம்பத்திலிருந்து கேட்ட ஒரு சில கேள்விகளுக்கே பதில் கிடையாது. எனவே இறுதி நேரத்தில் வந்து சொல்லி இருக்கின்றார்கள் இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய விடயத்தை.
அன்பின் சகோதரர்களே, கடைசி அமர்வுக்கு முன்னாடி நாம பேசின அமர்வுல ஆயிஷா செய்தியை தூக்கி வச்சுட்டோமா? நேரம் பத்தல, இந்த டைம் பார்த்து வச்சுட்டீங்க. காலையிலேருந்து தூக்கி வச்சதுக்கெல்லாம் உடனே பதில் சொல்லி பதில் சொல்லி பதில் சொல்லி வாதத்தை நிறுவிட்டார் பாருங்க. அதனால இப்ப கடைசி டைம்ல வச்சுட்டீங்க, அதனால எங்களுக்கு டைம் கிடைக்கல. இருந்தாலும் சொல்றேன், எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருக்காப்ல, ஆயிஷா செய்தியை சொல்ல மாட்டாங்களா சொல்ல மாட்டாங்களா சொல்ல மாட்டாங்களான்னு. அதுக்கு மட்டும் தான் ப்ரிப்பரேஷன் சொல்லி முடிய ஆயிஷா அப்படி இல்லை ஆயிஷா இப்படி அதை மட்டும் சொல்லியிருக்காரு. சாலிம் எங்க மத்தது எங்க ஒன்னும் சொல்ல டைம் இல்லைன்ட்டாப்ல. இப்ப நீங்க கேட்டதுகளுக்கு நாங்க நீங்க கேள்வியை கேட்டு வச்சுட்டா மத்ததுக்கெல்லாம் பதில் சொல்றோம்ல, அடுத்து இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதுக்கும் சொல்லிடுவோம் இன்ஷா அல்லாஹ்.
சரி, அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்ம சொன்னோம் இறந்தவர் குடும்பத்தினர் அழுவதினால் மையத் வேதனை செய்யப்படுகிறது. இது வந்து இப்னு உமர் நபி சொன்னான், இப்னு உமர் அறிவிக்கிறாங்க. உமர் நபி சொன்னான், உமர் அறிவிக்கிறாங்க. ஆயிஷா மறுக்கிறாங்க. எதை மறுக்கிறாங்க? நபி சொன்னார் என்று இப்னு உமர் சொன்னதே மறுக்கிறாங்க. ஆயிஷா ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்களா இல்லையா என்பது தனி பிரச்சனை. ஆயிஷா நபி சொன்னதை மறுத்தார்களா இல்லையா? இப்னு உமர் நபி சொன்னதை நபி சொன்னதை மறுக்கல. இப்னு உமர் நபி சொன்னதாக சொன்னதை ஆயிஷா மறுத்தார்களா இல்லையா? ஹஸ்புக்குமுல் குர்ஆன் நாங்க குர்ஆன் உங்களுக்கு போதும் என்று சொன்னார்கள். குர்ஆனுக்கு எதிராக நபி பேச மாட்டாங்க. ஏதோ ஒரு பொம்பளை வந்து நோன்பு விடுபட்ட நோன்பை வைக்கிறோம், விடுபட்ட தொழுகையை செய்யறோமே. அப்ப ஆயிஷா கேட்டாங்களா, ஹரூரியத்துன் அன்தி, அதுக்கு ஒரு அர்த்தம் செய்யறாரு, குர்ஆனுக்கு முரண்ன்று மறுக்கக்கூடிய கூட்டமான். அப்படி கிடையாது, உங்க கூட்டங்கிறாங்க. விடுபட்ட நோன்பை நோக்க வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். விடுபட்ட நோன்பை மற்ற நாட்கள் ஃபைத்தத்தும் ஐயாமின் உகர் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா?
தொழுகவன் நேரம் குறிக்கப்பட்ட கடமை. இந்த பொம்பளை கேள்வி கேட்கிற பொம்பளை இருக்காளா இல்லையா, குர்ஆன் ஆயத்து உள்ள போக மாட்டுக்கு. தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமை, மாதவிடாயில விட்டா நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை, நோன்பை விட்டா மற்ற நாள்கள் நோக்கணும். இந்த பொம்பளைக்கு குர்ஆன் உள்ள போகாம இருக்கிறதுனால ஆயிஷா கேட்கிறாங்க, ஏமா நீ ஹவாரிச்சு கூட்டமா? அந்த கூட்டம் பாருங்க, குர்ஆன் ஆயத்து உள்ள போதில்ல, ஹவாரிச்சு கூட்டம் தெளிவாயிடுச்சா? ஹவாரிச்ச ஒழிக்க வந்த கூட்டம் நாங்க. குர்ஆனை வச்சு ஹவாரிச்ச ஒழிப்ப. இன்னைக்கு ஹவாரிச்சு வந்தானா ஜமாத்துல் முஸ்லிமனை ஓச்ச மாதிரி ஹவாரிச்ச ஓச்சிருப்போம் நாங்க. சத்தியத்தை அல்லாஹ் எங்கள்கிட்ட கொடுத்துருக்கிறான், நீங்க தான் ஹவாரிச்சு கூட்டம் நிரூபிச்சிட்டோமா? அடுத்து பாருங்க, புகாரி, அதாவது இதா சமயத்துமுல் ஹதீஸ் அன்னி, நபிகள் நாயகம் சொல்றாங்க, சைகான் அறிவிப்பாளர் தொடர், என்னிடமிருந்து ஒரு செய்தி உங்களுக்கு வந்தால் நபிகள் நாயகம் அவங்கள்ட்ட இருந்து மற்றவங்க அறிவிச்சா அதை நாம எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உசூல சொல்றாங்க. நபிகள் நாயகம் சொல்வதை மறுப்பவன் காஃபிர். ரசூலங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இதா சமயத்துமுல் ஹதீஸ் அன்னி, என்னிடமிருந்து மற்றவர்கள் நான் சொன்னதாக சொல்லக்கூடிய செய்தி உங்களுக்கு வந்தா, நபி சொல்றதை மறுக்கிறது இல்ல, நபி சொல்றதை மற்றவன் சொல்வானா எல்லாம் அப்படித்தானே. அந்த மாதிரி ஹதீஸ் குலூபுக்கும், உங்கள் உள்ளம் அதை நல்லதாக கருதினார். வ தலீனுலகு அஷாருக்கும் அபுஷாருக்கும், உங்களுடைய முடிகளும் தோள்களும் அதற்கு பணிந்தார். மின்கும் கரீப், அது உங்களுக்கு நெருக்கமான செய்தி நீங்கள் நினைத்தால் அது உங்களை விட சொன்னதுக்கு நான் தான் நெருக்கமானவன் நபி சொல்றாங்க. அது சொல்றாங்க, இதா சமயத்துமுல் ஹதீஸ் அன்னி, நான் சொன்னதா இன்னொருத்த வந்து உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றான். நபி நமக்கு டைரக்டா சொல்ல நபி பேசல, நபி சொன்னதை மறுத்தா காஃபிர். ரசூலுல்லாஹ் எதை பத்தி பேசுறான்னு தெரியுமா? நபி சொன்னதா மத்தவன் சொல்றது, விளங்குச்சுங்களா? நான் சொன்னதாக இன்னொருத்தன் ஒரு செய்தியை வந்து சொல்றான். அப்ப அது எப்படி இருக்குது? துன்கிரு குலூபுக்கும், உங்க உள்ளம் அதுக்கு மறுக்குது. ஒரு மூமினுடைய உள்ளம் எப்ப மறுக்கும்? சொல்றவன் பொய்யனா இருந்தா மறுக்கும், குர்ஆனுக்கு எதிராக இருந்தா மறுக்கும். நபியுடைய வாழ்க்கை குர்ஆனா இல்லையா? மூமின்களுக்கு அப்படித்தான் இருக்கும். குர்ஆனுக்கு எதிராக இருந்தா மூமினுடைய உள்ளம் மறுக்கும். அப்ப உங்களுடைய உள்ளங்கள் மறுத்தால், சொல்றவன் பொய்யனா இருந்தா ஏத்துக்க மாட்டோம். அப்படி மறுத்தால் அது வந்து உங்களுடைய முடிகளும் தோள்களும் அதற்கு பணிய மறுக்கும் என்றால், நபி இப்படி சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரி பொய்யான செய்தியா இருக்கு, குர்ஆனுக்கு எதிரான செய்தியா இருக்கு. நீங்களே அப்படி நடக்க மாட்டீங்க உங்களுக்கு தோணுச்சுன்னா, சாலிம் செய்தி இருக்குல்ல, நாம அப்படி நடக்குவோமா? நீங்களே நடக்க மாட்டீங்க உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்களை விட நான் அதை சொல்லலப்பா அப்படிங்கிறாங்க. இந்த செய்தி சரியான அறிவிப்பாளர் தொடருங்க. இதுக்கு எதிராக புகாரி ஒரு செய்தியை சொன்னாராம். எதிரா இல்ல, ஒரு சஹாபியுடைய சொந்த கூற்றா புகாரி தாரீகுல் கபீர்ல ஒரு செய்தியை பதிவு பண்றாரு. அது முதல் அறிவிப்பாளர் பொய்யர், பொய்யர் அல்ல, அவர் பேர்ல மத்தவங்க இட்டு கட்டி இருக்கிறாங்க, அவர் பலவீனமானவர். புகாரி மௌகூஃப் என்றார். அப்புறம் சொன்ன நம்ம கொஞ்சமா யோசிக்க வேண்டாம்.
அது செய்தி தப்புன்னு சொன்னா, அது அப்துல்லா இப்னு சாலி வந்து பலவீனமானவர், புகாரியுடைய ஆசிரியரே பலவீனம், அதை எடுத்து வைக்காதீங்கன்னு சொன்னோம். அதுக்கு வந்து பதில காணும். நாங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க. களியக்காவிளை விவாதத்துல பரையில பேசுவாங்க பாருங்க, இத்தனை கேள்வி கேட்டோம் பதில் சொல்லவில்லை, அந்த மாதிரி பரையிலை கூட்டம் ஆயிட்டீங்க. அடுத்து ஷவுகானி என்ன செஞ்சாராம், இந்த ஹதீஸை வந்து உள்ளம் வெறுக்கதான் மறுத்தாராம், மேல படிக்கிறது கிடையாது. ஷவுகானி இமாம் வந்து அல் ஃபவாயிதுல் மஜ்முஆங்கிற கிதாப்ல ஒரு செய்தியை சொல்றாரு. அகமது இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. நம்ம சொன்ன ஹதீஸும் அகமது எல்லாம் அதை பத்தி பேசல. என்ன செய்தினா, இதா ஹுத்திஸ்தும் அன்னி ஹதீசன், என்னிடமிருந்து உங்கள் நபி சொன்னதாக ஒருத்தன் ஒரு செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறான். தாரிஃபூனஹு, அது நல்லதாக நீங்க பாக்குறீங்க. வலா துன்கிரூனஹு, அது கெட்டதா உங்களுக்கு தெரியல. ஃபசத்திகு பிஹி, அதை உண்மைப்படுத்துங்க. ரசூலா இப்படி சொல்லுவாங்களா? ரசூல்லா சொன்னதா ஒரு செய்தியை சொல்லும்போது சொல்றவன் நல்லவனா கெட்டவனா பார்க்கணும். அது நல்லதா இருந்தா நீங்க உண்மைப்படுத்துங்க அப்படின்னு நபி சொன்னாங்களாம். அப்ப இமாம் என்ன செய்யறாரு, ஷவுகானி இமாம், இந்த ஹதீஸு நபி மேல இட்டுக்கட்டி சொல்லலாம்னு சொல்லுத. ஒரு நல்ல செய்தி எவன் சொன்னாலும் ஏத்துக்கணுமா? நபி சொன்னதா நபி சொன்னதை தானே ஏத்துக்கணும். நபி சொன்னதா பொய்யா ஒருத்தன் சொல்றான், அது உண்மையா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்தை இந்த செய்தி தருது. அப்ப ஷவுகானி இமாம் சொல்றாரு, இந்த ஹதீஸ் வந்து நபிகள் நாயகம் சொன்னதாக இட்டுக்கட்டி பொய் சொல்லக்கூடாது ஹதீஸ்ல வருது. அந்த செய்திக்கு எதிராக இருக்குது. என்னுடைய உள்ள இந்த ஹதீஸை ஏத்துக்கல. எந்த ஹதீஸு? நபி சொன்னதா நபி சொல்லாத நபி சொன்னதா ஒருத்தன் என்ன செய்யறான், நல்ல விஷயத்தை சொல்றான். நல்ல விஷயம் இருக்குன்னு வச்சுக்கிறீங்க, நபி சொன்னா தானே சொல்லணும். நல்ல விஷயத்தையே நபி சொல்லாத ஒன்றை சொன்னதா ஒரு அறிவிச்சா அதை உண்மைப்படுத்துங்க நபி சொன்னாங்களாம். அப்ப இவர் இப்னு ஷவுகானி இமாம் சொல்றாரு, அன்கரஹு கல்பி வ ஷாரி வ பஷரி, இந்த ஹதீஸை என்னுடைய உள்ளமும் என்னுடைய முடிகளும் என்னுடைய தோள்களும் மறுக்கிறது. அன்னஹு பஈதும் மின் ரசூலுல்லாஹ், இது ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லி இருக்கவே மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு, இந்த ஹதீஸ் வந்து அகமதுல இருக்குது. இந்த ஹதீஸ் நம்ம சொல்ற ஹதீஸ் இல்ல, ஷவுகானி இமாம் கோட்ட ஹதீஸ். அப்படின்னு சொல்றாரு, இப்னு மாஜா இந்த ஹதீஸ் இருக்குது, இதுல இட்டு கட்டப்பட்டவங்க எல்லாம் கிடையாது, ஆனா இதை ஏத்துக்க மாட்டேன், என் உள்ள இதை மறுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைக்கிற ஹதீஸ் இன்னும் எந்த இன்னி அலுன் அன்ன இப்னுல் ஜௌசி அது உஃபிகலி சவாபி பி திக்ரி ஃபி மௌலுஆத்தி. இந்த அகமதுல உள்ள ஹதீஸ் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாருங்க, நபி சொன்னதா நல்ல செய்தி அவர் அறிவிக்கிறான், நபி சொல்லாத நல்ல செய்தியை நபி மேல இட்டு கட்டி அதை ஏத்துக்க நபி சொன்னதா வரக்கூடிய செய்தி, அந்த செய்தியை இப்னுல் ஜௌசி மௌலுஆத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காரு. எந்த செய்தி? நபி சொன்னதா நல்ல நல்ல கருத்தை நபி மேல இட்டு கட்டி சொல்லலாங்கிற செய்தி மௌலுஆத்துல இப்னுல் ஜௌசி பதிவு பண்ணியிருக்காரு. அதை சொல்லிட்டு இவர் சொல்றாரு, ஃபகத் அஹ்ரஜ அஹமது ஃபி முஸ்னதி, அகமது இமாம் முஸ்னதில் இன்னொரு ஹதீஸ் பதிவு பண்ணியிருக்காரு. பி இஸ்னாதின் கீல இன்னஹு அலா ஷர்த்தி சஹீஹ், நாம சொல்லக்கூடிய செய்தி. அந்த ஹதீஸ் சஹீஹான இஸ்னாதில் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இதா சமீத்துமுல் ஹதீஸ் அன்னி தாரிஃபு குலூபுக்கும், நம்ம எடுத்து வைக்கிற ஹதீஸ். இந்த ஹதீஸை கோட் பண்ணி இந்த ஹதீஸை வைத்து அகமதுல உள்ள இஸ்னாத் சஹீஹான ஹதீஸ் இருக்கா இல்லையா, இதை வைத்து அந்த செய்தியை நான் மறுக்கிறேன். எதை மறுக்கிறாரு ஷவுகானி இமாம்? நாம எந்த ஹதீஸை வைக்கிறோமோ நபி சொன்னதாக இப்னு மாஜால வரக்கூடிய செய்தி ஒரு நல்ல கருத்தை நபி சொல்ல நல்ல கருத்தை நபி சொன்னதா ஒரு அறிவிச்சா ஏத்துக்கிடுங்கன்னு சொல்லுது. ரசூல் அமலை திட்டமிட்டு போய் சொல்லக்கூடாது இல்லவா? இந்த ஹதீஸை வச்சு அந்த ஹதீஸை ஷவுகானி இமாம் மறுக்கிறாரு. இவங்க இந்த கட்டாசுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்கல்ல, ஒரு மனநோயாளி பேசுற வார்த்தை அந்த கடாசு. அந்த மனநோயாளிட்டு காப்பி அடிச்சுட்டு அந்த மனநோயாளி விவரம் தெரியாம மேலே கீழே படிக்காம போட்டிருக்கான். இவங்க அதை அப்படி காப்பி அடிச்சு போட்டாங்க. ஷவுகானி இமாம் இந்த ஹதீஸ் சஹீஹ் என்று சொல்கிறார். இந்த ஹதீஸ் பல இமாம்கள் சஹீஹ் என்று சொல்கிறார்கள். இது இந்த என்னுடைய அறிவிப்பாளர் அனைவரும் நம்பகமானவர்கள். நாங்க சொல்லக்கூடிய அகமதுடைய ஹதீஸ். ஷவுகானி இமாம் இதை மறுக்கவில்லை. அன்பிற்குரிய சகோதரர்களே, அடுத்து நாங்க பார்க்கிறோம் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி குர்ஆன் ஹதீஸே போதும், நல்ல இமாம்கள் கூட குர்ஆனுக்கு முரணா வந்தா ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்நசுல் காமில் லி கிதாபில் அவாசிம் அல் கவாசிம் அப்படிங்கிற நூல்ல 231ஆம் பக்கத்துல வருது. இந்த நூலை வந்து அபூபக்கர் இப்னுல் அரபி இமாம் அவர்கள் 468 ஹிஜ்ரி அப்போ உலகம் சொல்றாங்க. அதாவது எருத்துல் ஆஹா ஜமாஅத்துன், இமாம்கள்ல ஒரு கூட்டமே தனிநபர் செய்திகளை மறுத்திருக்கிறார்கள். நபி சொன்னதாக தனிநபர் அறிவிக்கிறாங்களா இல்லையா அந்த செய்தியை? எப்போ மினுகும் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்கள ஒருவர் மாலிக் பெரிய இமாம், அவங்கள வேணா நீங்க ஹவாரி சொல்லிட்டு போங்க. அவன் எப்போ மறுப்பாங்க? ஃபி மவாலிஇ துஆரிலுஹா உசூல ஷர்இ, உசூலி ஷர்இ ஷரியத்துடைய அடிப்படை குர்ஆன் ஹதீஸ் இருக்கு பாருங்க, இதற்கு முரணாக வரும்போது மறுத்திருக்கிறார்கள்.